இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
நம்ம வந்து இந்த முன்னாள் லேசெயலர் பொருளாளர் அண்ணன் மோகன் குறித்து பேசியிருந்தோம் இல்லையா, அதுக்கு கவுண்டர் கொடுத்து ஒரு பெரிய வாட்ஸ்அப் அதாவது வரி வரியா வந்துருச்சு. ஏகப்பட்டவர் அனுப்பி விட்டு என்ன பண்றான், ஒரே கெக்க பக்க கெக்க சிரிப்பு. அதாவது நம்ம சொன்னதை பொய்யாக்கிட்டாங்களாம். குற்றச்சாட்டு பாத்தீங்கன்னா இந்த மளிகை கடை லிஸ்ட் மாதிரி வந்திருக்குது. இதுக்கு என்ன சொல்றா, ஏ இதுக்கு என்ன சொல்றா அப்படின்னு சொல்லி என்ன முடிஞ்சு நம்மத்தை போட்டு என்ன பண்றாங்க, எக்கத்தாளம் பண்றாங்க. சில விஷயங்கள் தான் நம்ம படிக்கணும், சில விஷயங்கள் என்ன பண்ணணும் அப்படியே கடந்து போயிடணும். ஸோ அதனால ஒண்ணு கூட நான் அதை படிக்கல. ஆஹ் ஆனா சரி பைபிளை தான் நம்ம படிப்போம். படிக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த யோவான் எழுதின சுவிசேஷத்துல இந்த எட்டாவது அதிகாரம் ஒண்ணு இருக்கு, அது கரெக்டா வந்து இருக்குது. அங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு இந்த விபச்சாரத்துல கையும் களவுமா பிடிக்கப்பட்ட ஒரு பெண்ணை வந்து என்ன பண்றாங்க, ஏசப்பாட்ட கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. வரும்போதே கல்லோட வந்துட்டான், கையில கல்லோட வந்துட்டான். இடம் எந்த இடம் தெரியுமா? அது சர்ச்சி, தேவாலயம். அங்கதான் கல்லால் அடிக்கான். இங்கே என்ன பண்றாங்க, அதுதான் நடக்குது. சோ அங்க அன்னைக்கு கல்லு, இன்னைக்கு வந்து சொல்லு, வாய் சொல்லு வந்து நிக்காங்க. இப்ப சொல்றாங்க, இப்ப நம்மகிட்ட அப்படிதான் கொண்டு வந்து விட்டுருக்காங்க. ஏய் சொல்லுவே, நீ ஒரு சர்டிபிகேட் கொடுத்தேரவே அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம என்ன சொல்லணும்னு யோசிக்கணும். பைபிள் நமக்கு சொல்லி தருது. அப்போ அங்க ஏசப்பா சொல்றாரு, எப்பா உங்களில் பாவம் செய்யாதவன் எவனோ அவன் வந்து முதலாவது கல்லை இவன் மேல எறி அப்படின்னா. அன்னைக்கு உண்மையிலேயே எல்லாரும் என்ன பண்ணிருக்கான், மனசாட்சிக்கு பயந்த பயலுள்ளா இருந்திருக்கான். கல்லை கீழே போட்டு என்ன பண்ணிட்டான், தூர போயிட்டான். அந்த பிள்ளை தனியா நிக்குது. அப்ப பாக்காரு, ஏ என்னம்மா உங்களை ஒருத்தர் கல் எரியல, எல்லாரும் போயிட்டானுங்களா போயிட்டானு. அப்ப நானும் என்ன பண்ண மாட்டேன், உடனே நியாயம் தீர்க்க மாட்டேன். அவர் நியாயாதிபதி, அவரே சொல்றாரு, நியாயம் நியாயம் தீர்க்க மாட்டேன், நீ போ, இனிமே பாவம் செய்யாத. அந்த பிள்ளை அப்புறம் பாவம் செஞ்சிருக்குன்னு நினைக்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்கோம், கூலி வேலை செஞ்சா பொழைச்சிருக்கோம். ஆனா இப்போ அந்த சம்பவம் நடந்த என்ன என்ன ஆயிருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அதாவது அவன் கல்ல கீழே போட்டு போனான், நம்ம என்ன பண்ணுவான், சொல்லாலே அடிப்பான். ஏ இவருக்கும் அவனுக்கு ஏதோ கனெக்ஷன் இருக்கு போல இருக்கு, அதனாலதான் என்ன பண்றாரு, ஏ இவர் தான் என் கமிஷன் பார்ட்டியே, இவர் தான் என்ன பண்ண தரை வேலையை பார்த்திருக்கான்னு சொல்லி என்ன பண்ணுவான், ஏசப்பா சேர்ந்து என்ன பண்ணுவான், கல்லால் அடிச்சு காலி பண்ணி போட்டிருப்பான். சோ அந்த மாதிரி ஆள்கிட்ட தான் என்ன பண்ணிருக்கு, நம்ம இப்போ மாட்டிட்டு இருக்கோம். ஆஹ் யாரும் பாவம் செய்யாம இல்ல, முதலாவது பாவம் செய்யாதவே என்ன பண்ணா கல்ல அடிக்கணும். அது மாதிரி நான் இங்கேயும் சொல்லிட்டு தான் இருக்கேன், நான் எல்லாரும் பாவிகள் தான், எல்லாரும் பாவம் செஞ்சுதான் இருக்கோம், தப்பு செஞ்சுட்டு தான் இருக்கோம். ஆனா அதை உணர்த்துவதற்கு ஒரு நேரம் வருது. இப்ப அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா இல்ல தனி மனித விஷயங்கள் அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும், அவங்களும் கடவுளுக்கு தான் தெரியும். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் கேரண்டி கொடுக்கல, ஆனாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு நல்ல சிறந்த பாத்திரமா இருப்பாங்க தெரியும். எப்பவுமே பாத்தீங்கன்னா உணர்ந்த பிறகு நம்ம என்ன பண்ணக்கூடாது, போட்டு ஆஹ் போட்டு ரொம்ப போட்டு என்ன பண்ணக்கூடாது, அடிக்கக்கூடாது. நம்ம இப்ப நம்ம எதுக்கு பேசுறோம், அதாவது தவறுகளை சுட்டி காட்டுறோம். இன்னொன்னு சொல்றேன் நான், அதாவது தவறை சொல்லி வாதம் பண்ணி அவர்களை மீண்டும் வந்து பார்த்தோன்னா பாவியாக்க நினைப்பது பிசாசும் செயல். அது யார் செய்யறா அப்படின்னா பிசாசு அழகா செய்வான். மோசேயோட சரீரத்தை குறித்து என்ன பண்ணா தர்க்கம் பண்ணான் இருக்கு பைபிள்ல. மிகாவேல் தூதன் என்ன பண்ணா அவனை கடிஞ்சுக்கலான் இருக்கு. என்னன்னா மோசே வந்து என்ன பண்றான், ஆஹ் கடைசி காலத்துல இஸ்ரவேல ஜனங்களை வழி நடத்துறான். ஆண்டவர்கிட்ட முகமுகமா பேசினவன், ஆஹ் அவ்வளவு தரிசனங்களை பார்த்தவன். ஆனா ஒரு குற்றச்சாட்டு அவன் மேல இருக்குது. எங்க எகிப்துல இருக்கும்போது என்ன பண்றான், ஒரு கொலையை பண்ணி விட்டான். பிசாசு எப்படி பாயிண்ட் பிடிச்சிட்டு நிற்பான் பாருங்க. அப்போ மோசேக்கே அவ்வளவு பிரச்சனைனா நம்ம சாதாரண மாமிச மனிதர்கள் தானே, அப்ப நமக்கு பேச மாட்டானா? அதனால பேசுகிறவர்கள் யார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதாவது அந்த விஷயத்தை சொல்லி சொல்லி ஆஹ் தர்க்கம் பண்ணி பழைய விஷயங்களை கிளறி கொண்டு வந்து, ஆஹ் இவன் நீ பாவி தானே, இப்ப நம்மள அப்படிதான் சொல்லுவான், ஏ நீ பேசுற, ஆஹ் நீ பாவி பையன்ல. அப்போ ஆண்டவர் சொல்லுவாரு, அவன் பழைய பாவி, இன்று எனது ரத்தத்தினால சுத்திகரிக்கப்பட்ட எனது புது மகன் சொல்லுவாங்க. சோ நான் அப்படிதான் பாக்குறேன் அவங்கள. சரியா? பட்டியல் அப்படியே வரிசையா போட்டிருக்கல. அந்த அன்பு சகோதரி ஆஹ் என்ன பண்ணிருக்காங்க, அண்ணன் மேல வந்து ஒரு பத்து பன்னிரெண்டு வருஷம் மேல ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாலதான் என்ன பண்ணிருக்காங்க, அதுல வந்து நிரபராதி என்று சொல்லி என்ன பண்ணிருக்காரு, அந்த வழக்கிலிருந்து விடுதலை பண்ணிருக்காரு. சோ அதையும் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாமே. ஆஹ் நான் ஏன் அதை முழுசா படிக்கலன்னு சொன்னேன்னா காரணம் இதுதான், ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். சோ அது போல இப்ப இவங்க சொன்னாங்க இல்லையா, இவங்க மேலேயும் ஏகப்பட்ட குற்றச்சாட்டு. இப்ப நான் கூட என்ன பண்ணேன்னா, அவங்கள பற்றி சொன்னேன்னா ஒரு பெண் சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், பாராட்டினேன். ரெண்டு மூணு நாளா என்ன பண்ணாங்க, என்ன காதுல என்ன பண்ணுச்சு, ஜவ்வு கிழிஞ்சு போச்சு. அப்படி போன் போட்டு திட்டுறாங்க, என்ன பாணி போய் என்ன பண்ணிட்டு அப்படி பேசுன்னு சொல்லி. அப்போ உங்களை பற்றியும் குறை சொல்லும் போது என்ன பண்ண, நான் என்ன பண்ணேன், இல்லை ஒரு நேரத்துல அப்படி இருந்திருப்பாங்க, தற்பொழுது ஒரு மாற்றம் வருவதற்காக அவங்களும் விரும்புகிறார்கள். சோ எல்லாரையும் இணைத்து பழைய தவறுகளையே பேசி கொடுத்தா என்ன பண்ணாது, புதுசு வராது. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அதான் பைபிள் சொல்லுது, அந்த பழைய பாவங்களை கடலின் ஆழத்துல கொண்டு போய் போட்டேன் போட்டேன்னு சொல்லுது. ஏன்னா வெளியில போட்டான்னு போடுவான், கரையில இருந்தா போடுவான், திரும்ப அலை அடிச்சு வந்துடும், தூக்கிட்டு வந்துருவான். கடலின் ஆழத்துல கொண்டு போய் போட்டேன்னு சொல்லுவாரு. ஆனா நம்ம என்ன பண்றோம், அங்கேயுமே தோண்டி எடுத்துட்டு வரோம். சோ இப்போ நீ அப்ப அவங்க தோண்டும் போது இவங்களையும் தான் தோண்டுவாங்களா? அப்ப எனக்கு வருது, எப்பா அங்க வந்து ஒரு ரெண்டரை சலமோ செண்டோ மூணு செண்டோ ராஜன் பீரியட்ல இருக்கும்போது என்ன பண்ணாங்க, கொடுத்தாங்களாம். அந்த பஞ்சாயத்து ஓடி இருக்கு, அதை பேசுன்னு சொல்லி என்ன சொல்றாங்க, நான் எப்படி பேச முடியும், அப்ப நீயே பேசு அப்படின்னு சொன்னா அவங்க சொல்றாங்க, ஆஹ் நான் பேச மாட்டேன், எதுக்கு, ஒண்ணு சாபம் விடும், இல்லையா என்ன பண்ண வேண்டியிருக்கோம், ஆஹ் போலீஸ் கேஸ் விடும், என்ன விட்டுரு சாமின்னு சொல்லி என்ன பண்றாரு அவரு ஜகா வாங்குறாரு. அப்போ அவங்கள குற்றச்சாட்டும் போது நம்ம மேலே பண்ண குற்றச்சாட்டு இருக்கு, அதை விட்டு வெளியில வரணும். நான் அது குறி அது குறித்து பேச மாட்டேன். சரியா? மோசே காலத்துல என்ன பண்ணா, ஆஹ் கைகளை கழுவணும், காலை கழுவணும், உடம்பு கழுவணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணா சுத்தத்தை குறித்தே பேசியிருந்தாங்க. ஆனா மனசை குறித்து அவன் பேசவே இல்லை. இப்ப இவர் வந்தாரு, நீ கையை கழுவுனாலும் சரி, காலை கழுவுனாலும் சரி, உடம்பு கழுவுனாலும் சரி, கழுவாம போனாலும் சரி, மனசு சுத்தமா இருந்து சொன்னாரு பத்தியிலா, அது வந்து அவனை ஏத்துக்கல. சோ அதை அவர் நிரூபிச்சாரு பாருங்க. இந்த சகைன்னு ஒருத்தன், அவன் பேர் என்னது, ஆயக்காரன், வட்டிக்கு கொடுக்குறவன், அதாவது அநியாய வட்டிக்கு கொடுத்தவன். ஆனா அவனை தேடி தேடி என்ன பண்றாரு, ஆண்டவர் போறாரு. இப்ப போன உடனே அங்க என்ன நடந்துச்சு பாருங்க. அவன் என்ன சொல்றான், இந்த வீட்டுக்கு இந்த ரட்சிப்பு வந்ததுன்னு சொல்லிட்டு அவர் கையால என்ன பண்ணா சர்டிபிகேட் வாங்கி விட்டான். இந்த கையை கழுவுனேன் காலை கழுவுனேன் நான் சுத்தமா இருக்கேன்னு சொல்ல பத்தி அவனுக்கு சர்டிபிகேட் ஆண்டவர் கொடுக்கல, இவனுக்கு தான் கொடுத்தாரு. ஏன்னா மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் பரலோகத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்குன்னு சொல்லியிருக்கு. இந்த காலங்களில் இந்த திருமண்டலத்துக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைக்கும் பொழுது கர்த்தர் ஆவியானவர் இறங்கி என்ன பண்றாரு, அவரை கொண்டு சில விஷயங்கள் செய்யறதுக்கு நினைக்காரு. அவ்வளவுதான், சரியா? அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் பார்க்கின்ற வண்ணமாக கர்த்தரோ ஆவியானவரோ பார்க்க மாட்டாங்க. அவர் சொல்றாரு, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தராகிய தேவனை இருதயத்தை பார்க்கிறார். சரிங்களா? வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல் ஆயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்குன்னு சொல்லியிருக்காரு. அப்போ இது கர்த்தரால் ஆனது. இதை வந்து மனுஷர்கள் என்ன பண்ண முடியாது, ஜட்ஜ் பண்ண முடியாது. ஏன்னா ஆவியானவருடைய ஆளுகை அப்படித்தான் இருக்கும். அடுத்தது பாருங்க, இந்த லெந்து காலங்கிறதுனால அதையும் பேசிடுறேன். ஆஹ் ஏசப்பா கொண்டு போய் என்ன பண்ணியாச்சு, சிலுவையில அடிச்சாச்சு. ரெண்டு பக்கமும் என்ன பண்ணி ரெண்டு கல்லெல்லாம் போட்டாச்சு. உலகமே சொல்லுது, என்ன பண்ணுது, ஏசப்பாவை குற்றவாளின்னு சொல்லுது, அவங்களையும் திட்டுது. அப்போ கூட இருக்க ஒரு கல்ல என்ன பண்றான், அவன் சேர்ந்து என்ன பண்றான், ஏசப்பா திட்டுறான். அப்போ ஒருத்தன் சொன்னான், அவன் எங்க ஞானஸ்நானம் எடுக்கல, அவன் பாவ மன்னிப்பு அறிக்கை சொல்லல, ஒண்ணுமே சொல்லல, நடந்தது சொன்னான். எப்ப நம்ம தப்பு பண்ண உண்மைதான், ஆனா அவரு தப்பு பண்ணாம என்ன பண்றாரு, அவரு தண்டிக்கப்படுறாரப்பா, அவர் நல்லவர் சொன்னான். உடனே என்ன பண்றாரு, எதையுமே எதிர்பார்க்கல. எப்ப நீ நீக்க கூட பரதேசி இருப்பாய், முடிஞ்சு போச்சு, ப்ரொமோஷன். ஆண்டவர் நீங்க நினைக்கிறவ நினைக்க மாட்டாருங்க. உள்ளார மனதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாற்றம் வந்த உடனே நம்ம தப்பு பண்ணிட்டோம், ஆனா தப்பு பண்ணாத இந்த திருமண்டலத்தில் உள்ள ஏராளமான மக்கள் இன்று தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது போல வந்து பாத்தீங்கன்னா கர்த்தரால் வந்து தியாகத்தால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த திருமண்டலம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன பண்ணுது, தவித்துக் கொண்டிருக்கேன்னு சொல்லி மனசுல ஒரு எண்ணம் ஏற்பட்டிருக்கலாம், அதனால மாற்றம் வந்திருக்கலாம். அந்த மாற்றத்தை பார்த்து கர்த்தர் அவருக்கு ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். இதுதான் ஆவியானவருடைய கிரியை. இதை நீங்க வந்து கண்ணால பார்ப்பீர்கள். சரி, இந்த பக்கம் பக்கமா வாசிங்கல்ல, இதை போட்டது வந்து மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணோம், முள்ளனம் பிரதர்ஸ் தான் போட்டிருப்பீங்க. சரி, நான் உங்ககிட்ட கேட்கிறேன், இவர்கள் வந்து பண்ண தப்பு வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே கடந்த மூன்று வருஷத்துல பண்ணது கிடையாது. அப்போ வந்து அந்த காலத்துல தப்பு பண்ணிட்டு, அந்த பீரியட்ல தப்பு பண்ணிட்டு தண்டிக்கப்பட்டு ஏராளமான குளறுபடிகளை பண்ணி வீட்டுல சும்மா இருந்த முன்னாள் லே செயலர் இந்த திருமண்டலத்தை கெடுத்தவரை தேடி நீங்கள் ஏன் சென்றீர்கள் தம்பி? அப்போது வந்து அவர் உங்க கண்ணுக்கு எப்படி தெரிந்தாரு? சுத்த பொன்னாக விளங்கிட்டாரா? இதுக்கு அப்புறம் உங்ககிட்ட வந்து ஜெயித்து நீங்கள் சொன்ன சில விஷயங்களை செய்யாததுனால, சில தவறுகளை தட்டு கேட்டனால, ஐயோ சீச்சி இந்த போல புளிக்குன்னு சொல்லி உங்களால தூர எறியப்பட்டாரா? அப்ப உங்ககிட்ட வந்துட்டா எவ்வளவு பெரிய பாவியா இருந்தாலும் சரி, கத்தர்கிட்ட வந்து பாவ மன்னிப்பு பெற்றது போல எவ்வளவு பெரிய தவறு செய்திருந்தாலும் உங்ககிட்ட வந்த உடனே அல்ட்ரா வயலட் ஒயிட் நீலம் போட்டது போல வந்து பாத்தீங்கன்னா அப்படி வெண்மையா மாறிடுவாங்களா? என்னங்க இது? அதாவது தவறு தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்களாம். இது தெரிந்து அவர்களை போய் என்ன பண்ணாங்களாம், எங்களுக்கு நீங்க ஆதரவு கொடுங்க, எங்க பக்கம் வந்து நில்லுங்கன்னு சொன்னாங்களாம், ஜெயிச்சு வந்தாங்களாம். அதுக்கப்புறம் இப்ப வெளியே போன அப்புறம் தான் எல்லாம் என்ன பண்ணுதான், கண்ணு அப்படியே திறக்குதான். என்னங்க இது கதை பாருங்க. அப்போ நமக்கு தேவைன்னா நல்லவன், இல்லைன்னா கெட்டவன். அதான் ஆவியானவரின் வருகை இருக்கும்போது எப்படி இருக்குன்னு சொல்லி ரொம்ப தெளிவா சொல்லி இருக்குது. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாயிருப்பீங்கன்னு சொல்லி நம்மளுக்கு பைபிள் சொல்லியிருக்கு. அப்ப சாட்சின்னா யாரு அப்படின்னா, முந்தின பாவம் செய்த மனிதன் கர்த்தருக்காக வைராக்கியமாக வாழ்றவர்கள் தான் சாட்சின்னு சொல்லுவாங்க. சோ எனவே நீங்கள் இத்தனை குற்றச்சாட்டுகள் சொன்னாலும் எல்லாவற்றிலும் அந்த கேஸ்ல வந்து எப்படி பனிரெண்டு வருடம் கழித்து வந்து நிரபராதி என்று நிரூபிக்கப்பட்டு வெளியில வந்தாங்களோ, அது போல உலக மனிதர்கள் கண்கள் முன்பாகவும் இவை அனைத்தும் வந்து சித்தரிக்கப்பட்டவை. அதிலிருந்து வெளிவந்து கர்த்தருக்கு உண்மையாக ஒரு நல்ல ஒரு ஆட்சியை இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் ஏற்றுவதற்கு ஏற்படுத்துவதற்கு அவர் ஆவியானவருக்கு நிச்சயமாக உறுதுணையாக இருப்பார் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. அனைவருக்கும் வணக்கம்.
வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினா பொல்லாத சாத்தான ஒரு சொல்லால விரட்டி விட்டே.